சொல்லட்டுங்களா?
ஆமா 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 ப்ளீஸ்.
ஓகே. இல்லை, ஆக்சுவலாக வந்து இந்த பேக்ட்ராப்னு எடுக்கும் பொழுது இந்த மூணு லேயர் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிகிட்டே இருந்தோம். நீங்கள் கேட்ட நல்ல கேள்வி தான் இது. சாமி, அதுக்கப்புறம் பேய், அதுக்கப்புறம் இதுக்குள்ளே இருக்கிற மித்து அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு சாவுங்கும் பொழுது அந்த சாவை சுற்றி நம்ம கிராமங்களில் நிறைய மித்து இருந்துச்சு. அதெல்லாமே ரிசர்ச் பண்ணிட்டு வரும்போது இந்த மூணு லேயர் எடுத்தோம். இது எல்லாத்துக்குமே ஒரு வகையான நல்ல கனெக்ஷன் இருக்கும். இந்த சாமின்ற காட்டுறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் வந்து சிறு தெய்வங்களை வந்து நிறைய சிறு தெய்வங்கள் வந்து வாழ்ந்து இறந்தவங்களை தான் வந்து சிறு தெய்வங்களாக வச்சுருக்காங்க. ஸோ அதோட லேயர்ஸ்லாம் எடுத்து பண்ணது தான்.
சாமியார் கூட ஓடிடுறாரு.
சாமியார் கூட ஓடிடுறாரு. அந்த மாதிரியான ஒரு சின்ன அது ஒரு ஃபன் எலமெண்ட்டுக்காண்டி பண்ணது தான் அது.
ஒரு சாமியார் ஓடுறது உங்க ஃபன் எலிமெண்ட். அப்ப இந்து மதத்தை கேவலப்படுத்த மாதிரி தானே இருக்கு.
அப்படி கிடையாதுங்களே, அது அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எதுவும் இல்லை. அதில் எப்படி வந்து அந்த அம்மன் உருவானுச்சுன்றதுக்கான சின்ன லேயர்ஸ்லாம் நீங்கள் உள்ள கலந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
சார் டேரக்டர் சார், இந்த மாதிரி கேரக்டர் வந்து இந்த பணத்தை கொண்டு போய் சுடுகாட்டில் வச்ச பிறகு அவங்க நிறைவேறாத ஆசைக்கு எந்திரிச்சு குறக்களி போனோம்பாங்க, அதை வெட்டியா வந்து அடிப்பார் சமர்த்தியாலே திருப்பி வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது எங்கேயாவது உண்மையான சம்பவம் போனால் தூக்குனா வெயிட்டாக இருக்குங்கிறது கரெக்டாக கான்செப்ட் வரவே மாட்டேங்குதுங்கிறது எங்கேயாவது உங்கள் பகுதியில் உண்மையாக ஏதோ ஒரு பெண்ணோட நிறைவேறாத ஆசை அப்படிங்கிறது.
ஆமாம். இல்லை, அப்படி இல்லை சார். நீங்கள் கேட்ட கேள்வியிலே தான் பதில் இருக்குது. இதில் வந்து ஒரு டெட் பாடியை பேஸாக வச்சு கதை எழுதும் பொழுது நான் இதை சுற்றி இருக்கிற மித்து எல்லாத்தையும் யோசித்தேன். ஒழுங்காளுகளைனா இப்போ பூதம் காக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் ஆகுறதை கேள்விப்பட்டிருக்கோம். எரியும் பொழுது எரி அதே மாதிரி எழுந்திருக்கிறாங்க அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இது எல்லாமே வச்சுக்கிட்டு இதை எப்படி இதை கதைக்குள்ள ஒரு ஃபிக்ஷனாக மாற்றும் பொழுது உருவானது தான் இது. இல்லை,
அதே மாதிரி இன்னொரு கேள்வி, இந்த படத்துல வந்து பெண்களுக்கு இன்னமும் அவங்களுடைய ஆசைகள் அபிலாஷைகளை சொல்றதுக்கு குணமாயி தான் சொல்ல முடியுது, அப்படி அதான் ஆண் சமூகம் வச்சிருக்குங்கிற மாதிரி ஒரு துணி கிளைமாக்ஸ்ல வந்தது.
Director sir,
ஆமாம்,
அப்படியா இருக்குது சமூகம்? இப்போ
அப்படியும் இருக்கு அப்படின்றது தான் இதை சொல்கிறோம். அப்படியும் இருக்கு.
சில இடங்கள்ல தலைக்கு மேல போயிடுறாங்க.
என்னங்க சார்?
பிரதர்
ஆ சார்,
director
இல்லை, நியூட்ரலாக தான் சார் எடுத்துக்கிட்டோம். நியூட்ரலாக தான் எடுத்துக்கிட்டோம். நியூட்ரல் ஆக்சென்ட் தான். ஆமாங்க சார்.
director
hero
எல்லா ஆண்களையும் அப்படி பேசலை சார். நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான விஷயங்கள் இருக்கு.
தாயும் அப்படிதான் பேசுறாங்க, பொம்பளைங்களும் அப்படிதான் பேசுறாங்க. ஆம்பளைங்க யாருமே சப்போர்ட் பண்ணலையே ஏன்னு கேட்குறேன்.
அப்படி எதுவும் இல்லைங்க சார்.
இந்த இந்த கோளாறுகள்லாம் காரணம் ஆண்களா பெண்களா?
இல்லை, அப்படி நீங்கள் வந்து பொதுவாக பார்க்க முடியாது. அந்த சூழ்நிலையில் அந்த பெண்கள் இருக்கும் பொழுது என்ன சொல்லுவாங்களோ அதை மட்டும்தான் அதில் வந்து காட்டியிருக்கோம். பொதுவான பார்வை.
இல்ல, ஆண்கள் தான் ஓடுறாங்க வெளியே, கொஞ்சம் பயந்து ஓடுறாங்க. பெண்கள்லாம் அப்படியே அசால்ட்டா நிக்கிறாங்க.
ஓகே.
அவ்வளவு மனதைரியமா பெண்களுக்கு.
இல்லை, பொதுவாக எது ஏதாவது புதுசாக பண்ணணுன்ற ஒரு யோசனையில் வைக்கப்பட்டது தான் இது எல்லாமே.
director sir, இந்த கதை எழுதும்போது யாரெல்லாம் நினைச்சீங்க?
ஆ
பா ரஞ்சித் இந்த மாதிரி இவங்க டைரக்டர்ஸ்லாம் யோசிச்சீங்களா?
இல்லை, அப்படி எதுவும்
ஏன்னா கதையில ஃபுல்லா ஜாதி தான் வருது.
ஓகே, அப்படி எதுவும் இல்லைங்க சார். ஆக்சுவலாக கரெக்டான ஒரு ரீசன் சொல்லணும் அப்படிங்கும் பொழுது அதுவாக ஒரு இடத்துல கொண்டு போய் நம்மளை நிறுத்தும். அது சரியாக இருக்கா இல்லையான்னு ஒரு ப்ராப்பராக டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் வைக்கிறது தான். யாரையும் முன்னிறுத்தி பார்த்து அந்த மாதிரி எழுதுனது கிடையாது.
ஹீரோயின் வந்து
ப்ரெடிக்டபிளா இருக்கு. எழுத சொல்லி உங்களுக்கு அப்படிதான் ஃபீல் ஆச்சா?
ஒரு சில இடத்துல வெரிடபிளா
ஒரு சில இடத்துல ப்ரெடிக்டபுளாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. பட் ஆனால் எழுதும் பொழுது எனக்கு அப்படி தெரியலை. இன்னொன்று, கடைசி எமோஷன் வந்து கன்வே பண்ண கேரி ஆகும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் வந்து எழுதுனது.
அந்த எழுந்து உட்கார சீன் வந்து ரியல் ரியல் எஸ்டேட்டை பேஸ் பண்ணி எடுத்திருக்கீங்களா?
இல்லை, அதுதான் இப்போ நீங்கள் சுடுகாட்டில் எரிக்கும் பொழுது எழுந்திருக்கும் அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது வந்து பணமாக இருக்கும் பொழுதே வீட்டில் எழுந்திருச்சா எப்படி இருக்குன்ற ஒரு சின்ன ஐடியாலேருந்து வந்தது தான்.
சார், இன்னொன்று அவங்க லவ் பண்ணும்போது அவங்க வந்து அவங்க நேம் ஒன்று கூப்பிடுவாங்க, உயிர், அவங்களுக்கு ஒரு நேம் ஒன்று கூப்பிடுவாங்க. அது வந்து நீங்கள் நயன்தாராவுடைய பேஜ் ஃபாலோவரா ஃபாலோவர்
இல்லை இல்லை சார், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
இல்லை, அந்த அவங்க பசங்க நேம் வச்ச மாதிரி இருக்கு.
இல்லை சார், அது ரொம்ப முன்னாடியே முடிச்சாச்சு.
சார், எந்த ஜாதிக்கும் வலிக்காம படம் எடுத்திருக்கீங்க, வாழ்த்துக்கள் சார். டைரக்டர் சார், எந்த ஜாதிக்கும் வலிக்காம ஜாதியை வந்து கரெக்டாக.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார், நன்றி சார்.
அது ஒரு ஒரு நிமிஷம் பேசுங்க, இவங்க பேசுங்க. ஆ
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப thanks producer and director, ரொம்ப ரொம்ப thanks. எல்லாரும் சொன்ன மாதிரி இது எல்லாம் நிறைய எல்லாருமே புதுமுகங்களாக இருக்கிற படம். ஸோ இதை வந்துட்டு கொண்டு சேர்க்க போகிறது நீங்கள் எல்லாரும் தான். படம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருக்கும் போய் கொண்டு சேர்த்துருங்க. நன்றி. நாங்கள் எவ்வளோ எங்களால் ப்ரொமோட் பண்ண முடியுமோ அவ்வளோ ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ட் உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு நிறையா தேவைப்படுது. ஸோ
முத்த காட்சி தான் தரலன்னு சோகமா இருக்கீங்களா?
என்ன தலைவா?
முத்த காட்சி தான் தரலன்னு சோகமா இருக்கீங்களா?
என்ன தலைவா, முத படம் please. So thank you, thank you so much.
விடுங்க சார்.
இந்த ஒரே நிமிஷம் பேச ஆரம்பிங்க, பேச ஆரம்பிங்க. வாங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு பெப்பினுக்கு நன்றி, வெங்கட் சாருக்கு நன்றி. முக்கியமாக என்னென்னா, நானும் ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் ஃப்ரெண்ட்ஸு. கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கதை பேசியிருப்போம் நாங்கள் ரெண்டு பேரும். நைட் நைட் மூணு மணிக்கு எந்திரிச்சு பேசுறது எங்கள் வேலை. கடைசியில் இந்த மாதிரி படம் தான் முதல் படமாக வரணுங்கிறத ஆல்ரெடி முடிவு பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த கதையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து தான் இருக்கேன். இது வந்து இது இந்த கதை எப்படி உருவாகணும், இது எப்படி சொல்லணுங்கிற மாதிரி நாங்கள் டிஸ்கஷன் வந்து கூட இருக்கோம் நாங்கள். அப்புறம் கரெக்டாக இது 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 ஆரம்பிக்கும் போது கரெக்டாக வெங்கட் சார் கூட வந்தார், உள்ளே வந்தார். இந்த படத்தை இது பண்ணலாம், தைரியமாக பண்ணலாம்னு சொல்லி இந்த படம் ஆக்சுவலாக இப்போ வெளியே வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா முதல் முக்கியமான காரணம் Venkat sir, Sujith sir, Sijith sir. அவங்க மூணு பேரும் டெக்னிக்கலாக அந்த படத்தை வேற மாதிரி கொண்டு போக முடியும். இந்த படம் உண்மையிலுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இருபது நிமிஷத்துல ஹீரோயினை கொண்டுடுறோம். ஹீரோவை இன்ட்ரோ பண்ணும்போது அடிச்சு தான் அடிச்சு துவச்சு தான் அவரை இன்ட்ரோ பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே உடச்சி தான் பண்ணுறோம். இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னா இது ஒர்க் அவுட் ஆகும் ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு தைரியம் கொடுத்தது அவங்க தான். ஸோ அதுக்கப்புறம் நான் உள்ளே வரும்போது இவங்க எல்லாத்துக்குமே ஓகே, அவரும் ஆக்டர் கேட்டிருக்கலாம் என் கேரக்டர், அவர் கேட்கல, தைரியமாக பண்ண வச்சாரு, பண்ணு சுபாஷ் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நான் இது படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கோம். இப்போ பெப்பின் நான் ஃப்ரெண்டுங்கிறனால சில இடங்கள் நான் வந்து லிபரேட் லிபரேஷன் எடுத்துக்கிட்டேன். எப்படின்னா, உளவியலாக ஒருத்தன் மறைக்கிறான், மனசுல எதை வச்சு மறைச்சிட்டு இருக்கான் அப்படின்னா கையை முன்னாடி வைக்கவே மாட்டான், பின்னாடி வச்சுட்டே இருப்பான். ஸோ இதெல்லாம் சில சில விஷயம் மட்டும் படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கையோ ரெண்டு கையோ பின்னாடி இந்த பையன் முத்துங்கிற கேரக்டர் வச்சுக்கிட்டே இருப்பான். அதே மாதிரி ஒரு நிறைய பேர் சொன்னாங்க, உடம்பு கொஞ்சம் மஸ்குலர் பண்ணுங்க, நல்லா சூப்பர் கேரக்டர் மஸ்குலர்லாம் பண்ணுங்க நீங்கள் அப்படிலாம் சொன்னாங்க. நான் பண்ணேன், இல்லை உடம்பு இதுக்கு போடுவோம். நான் இவன் வீட்டில் வந்து தின்னுட்டு ஜாதி வெறியில் அலைஞ்சிட்டு இருக்க ஒரு பையன், அவனுக்கு குண்டாக இருந்துட்டு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்க மாதிரி இருந்தால் பார்த்தா இரிட்டேட் ஆகிற மாதிரி இருக்கும் சொல்லி குண்டெல்லாம் ஆகணும். ஸோ சின்ன சின்னதாக எஃபோர்ட்லாம் அதுக்கு பண்ணியிருக்கோம். அண்ட் உங்களுக்கு தெரியும், நீங்கள் படம் பார்த்துட்டீங்க, நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு பெரிய லைஃப் கொடுக்கும். அதனால் நீங்கள் பார்த்து சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து பார்த்து எழுதுறது எங்களுக்கு நிறைய லை லைஃப்பை மாறிட்டு இருக்கு. நிறைய பேர் ஆகிறத நான் பார்த்துட்டு இருக்கேன். அதனால் நல்லபடியாக எழுதுங்க, எங்களுக்கு லைஃப் கொடுங்க, படத்தை கொண்டு போய் சேருங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் இது ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். அந்த ஊரில் ஷூட் போயிட்டு இருக்கும்போது என்பி அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்துச்சு. அந்த சீன் அடிக்கும் போது அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாமே என் மேலே கோவப்பட்டாங்க. நம்ம எல்லாம் நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், அமேசான் பிரைம் பார்க்க ஆரம்பிச்சோம், நிறைய படங்கள் பார்க்க ஆரம்பிச்சா நம்மளோட இது எங்கேயோ போயிடுச்சு. இப்போ நீங்களாம் உங்களோட சினிமா அறிவுலாம் எங்கேயோ இருக்கும். இப்போ அந்த ஊர் மக்கள், அந்த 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 ஊரில் உள்ளவங்க, அவங்க சினிமா இதில் பார்க்குறவங்க சினிமான்னு தெரிஞ்சாலும் அது அவ்வளோ பிரச்சனை எடுத்துக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த படத்தை அவங்க ரிவீல் பண்ணுறாங்க. அந்த படத்தை கதை யாருக்குமே சொல்லல. அந்த ஊரில் உள்ள இருந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படத்தோட கதையை சொல்லி படத்தோட முடிவு முடியும் போது யார் யார் மேலாம் கோவமா போகணுமோ அவங்க மேலே கோவமா இருந்தாங்க, சபிச்சு அமிச்சாங்க. இது நடந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி மக்களுக்கு இந்த படம் போய் சேரணும், அவங்களுக்கு சரியாக இருக்கும். அந்த கிராமத்துலலாம் அவங்களுக்கு தான் அந்த படம், அவங்களுக்கு இந்த படம் கரெக்டான புரிதலை ஏற்படுத்தும் நம்புறேன். அவங்க தான் இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு, அங்கே தான் அந்த பார்வையில் பெண்களை பார்க்குறாங்க, அந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி இடங்களை நம்பிட்டு இருக்காங்க, இந்த படத்தில் நடக்கிற விஷயம் நம்பிட்டு இருக்காங்க. ஸோ இது அவங்களுக்கு போய் சேரணும்னு ஆசைப்பட்றேன், கொண்டு போய் சேர்த்துருங்க, எங்களுக்கு கொஞ்சம் லைஃப் கொடுங்க. ரொம்ப நாள் போராடி கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கோம். And thanks to Pepin, thanks to team. Thank you, நன்றி.
இல்ல, நீங்க ஒரு தமிழ் நல்லா பேச தெரியுது, எழுத டைரக்டர். நீங்க ஏன் போய் தமிழ் ப்ரொடியூசர் கதை சொல்லாம தெலுங்குக்காரரை தேடி பிடிச்சி சொல்றீங்க?
அப்படி இல்லைங்க சார். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு ஐந்து வருடமாக நண்பர்கள். ஸோ நிறையா கதைகள் பற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுது இந்த ஐடியா வரும்பொழுது அவங்களாவே இது பண்ணலாம்னு சொல்லிட்டு முன் வந்தாங்க. அப்படிதான் நிகழ்ந்தது.
தமிழ் தமிழ் ப்ரொடியூசர் சொல்லணும்னு தோணவே இல்லையா? இல்ல
இல்லை இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட்டோட ஒருத்தவங்க வந்தாங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு வெறும் கோர் ஐடியா மட்டும்தான் சொன்னேன்.
இல்லை இல்லை இல்லை
அதனால அப்படியே டெவலப் பண்ணதான், நண்பர்கள் தான் நான் சேர்ந்து பண்ணது. அதனால தான் அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லை.
லொக்கேஷன் எந்த இடம்?
லொக்கேஷன் தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு கிராமம் சார்.
திருக்காட்டுப்பள்ளி பகுதியா?
இல்லை சார், தஞ்சாவூர் வல்லம் பக்கத்தில் குருவாடிப்பட்டின்னு ஒரு கிராமம்.
அதாவது ஒரு தெலுங்குக்காரர் ப்ரொடியூசரு, நீங்க வேணும்னே அவங்க தமிழ் படத்துக்கு தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு அந்த தஞ்சாவூர் கூட்டிட்டு வந்தீங்க. என்ன காரணம்?
நான் சொல்கிறேன் சார். சார் நான் வந்து தமிழில் சார் நான் நான் நடிகனாக ஒரு ப- படம் நடிச்சிருக்கேன் சார். நைன்டீன் நைன்டி செவன் நான் இன்ஜினியரிங் படிக்கும்போது ஃபஸ்ட் இயரில் காலேஜ் விட்டு இங்கே வந்து சென்னை வந்துட்டு நடிகர் சங்கத்தில் போயிட்டு அங்கே நான் நிற்கும்போது வேலு பிரபாகர் டைரக்டர் வந்துட்டு என்னை பார்த்தார் சார். அங்கே அப்படியே கொண்டு போயிட்டார் திருத்தணிக்கு. எனக்கு எனக்கு அப்போ தமிழ் தெரியாது, சுத்தமாக தெரியாது. அப்படியே நடிச்சிட்டேன் நான் ஒரு படம். அதுக்கப்புறம் அப்பா வந்து எனக்கு கூட்டி திருப்பி பேக் அனுப்பிச்சிட்டார் எனக்கு. அப்போத்துலேருந்து எனக்கு தமிழ் வந்து எனக்கு ரொம்ப நைன்டீன் நைன்டி செவனில் சார் நான் கடவுள்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன், ஹீரோவாக நடிச்சிருக்கேன், அருண் பாண்டியன் சார்.
நாத்தி நாத்திக படம் வந்து கடவுள் படம் இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் சார், வேலு பிரபாகர் சார். ஆமாம் சார், கடவுள். அப்போ எனக்கு எதுவுமே தெரியாது சார், நான் ரொம்ப சின்ன பையன் அப்போ. ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் இருபது வருஷம் ஆயிடுச்சு மேலே. ஸோ அப்போத்துலேருந்து நான் சென்னை வந்துட்டே இருப்பேன் சார் கண்டினியூஸாக. நான் தமிழில் படம், அப்புறம் தமிழில் ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்கேன் சார். நான் இங்கே மன்ன தாமு சார் படம் நடிச்சிருக்கேன், கலைப்புலி தானு சார் தாக்க தாக்கன்னு படம் நடிச்சிருக்கேன். ஸோ எனக்கு தமிழ் பெப்பின்னு கூட நான் மீட் பண்ணது வந்து நான் நடிக்கிறதுக்கு ஒரு கதை கேட்கறது நான் மீட் பண்ணேன் சார் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி. அப்போ அந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது அது அந்த நிறைய கண்டென்ட் சொல்லிட்டு இருந்தார். அப்போ வந்து இந்த ஐடியாவோட வந்தார் சார். எனக்கு இது வந்து நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணலாமா அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும்போது நான் நான் இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஐடியா, ஒரு ஸ்க்ரீனில் நான் இது வரைக்கும் பார்க்காத ஒரு யூனிக்கான ஒரு ஐடியா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அந்த ஐடியா கேட்ட உடனே ஐடியா தான் சொன்னார் என்கிட்ட, பெப்பி நம்ம இது பண்ணலாம் பெப்பி, நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் இது அது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன இதில் வந்து நடிகனா பார்க்காத கம்ப்ளீட்டாக உனக்கு இந்த கேரக்டர்ஸ்க்கு வந்து யார் உங்களுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுவாங்களோ அவங்கள வச்சு போயிடலாம், அதுக்கப்புறம் புது ஆக்டர்ஸ் வச்சு பண்ணலாம்னு சொன்னார் சார். அதுக்கும் நான் வந்து அதுதான் கரெக்டாக வந்து நான் நினச்சேன். பெப்பின் அவர் டைரக்டர் சொன்னது நான் கரெக்டாக நினச்சிட்டேன். அப்போவே வந்து அவங்களுக்கு வந்து நான் எல்லா ஸ்பேஸும் கொடுத்துட்டேன் சார். நீ வந்து கரெக்டாக நீ என்ன நினச்சிட்டு இருக்கியோ அதை எக்ஸிக்யூட் பண்ணு கம்ப்ளீட்லி. புது ஆர்டிஸ்ட் இந்த இந்த கேரக்டர்ஸ்க்கு யார் ஜஸ்டிஃபை பண்ணுவாங்களோ அவங்களே வந்து நீங்கள் லொக்கேட் பண்ணுங்க, அவங்களே வச்சு படம் பண்ணலாம், உனக்கு என்ன வேணுமோ நான் சப்போர்ட் பண்ணுறேன், பேக் எண்டில் நான் சப்போர்ட் பண்ணேன் சார். அது ஸோ எனக்கு தமிழில் ஒரு படம் பண்ணலாம், தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். நான் தமிழில் படம் பண்ணலாம் சொல்லி டிசைட் ஆகிட்டு தான் இந்த படம் பண்ணேன். நான் நடிகனா பண்ணாலும் ப்ரொடியூஸ் பண்ணாலும் நான் தமிழில் தான் பண்ணலாம் சார். எனக்கு இங்கே சென்னை எனக்கு பிகினிங்லேருந்து எனக்கு வந்து எல்லாருமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க சார். எங்கே நான் என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் பார்த்தா ஃபுல்லாக சென்னை தான். எனக்கு ஹைதராபாத்தில் நிறைய பேர் கேட்பாங்க, எப்போ பார்த்தாலும் நீ சென்னை சென்னை சென்னை. எனக்கு இங்கே தான் செட் ஆயிடுச்சு சார். எனக்கு நான் இங்கே தான் இருந்தேன் அது. ஸோ அப்படியே நான் வந்து இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணேன் சார். உங்கள் நீங்கள் நீங்கள் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் இந்த படம் வந்து எங்களால் முடிஞ்ச என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான், ஏன்னா நானும் சார் அதான் சார்
இல்லை, படம் நல்ல படம் சார், எந்த வித சந்தேகமே இல்லை. இல்லாட்டி நான் டிவிலையும் சொல்லிப்பேன்.
அதான் சார் சார் சார்
உண்மையிலே படம் அதாவது ஒரு புது நாட்டு டேரக்டர் நான் பாராட்டணும்னா கூட நல்லா முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த பொம்பளை பாட்டே ஜெயிக்கல, அதெல்லாம் பாட வச்சு எங்கள் பொண்ணுங்கெல்லாம் சோதிச்சு அதுக்கப்புறம் நல்லா அந்த நாட்டுக்கு வரும்போது ரொம்ப நல்லா பரபரப்பாக இருந்துச்சு.
சார் அதான் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், சார் ஆமாம் சார், அதான் சார், அதான் சார், அதான் சார், அதான் சார்.
அங்கே எந்த சந்தேகமே இல்லை. ஆனால் டேரக்டருக்கு உங்கள் மேலே ஏன் கோபம்? உங்களை ஒரு டேரக்டர் கூட சொல்லுவீங்க
இல்லை சார், நானே வேணாம்னு சொன்னேன் சார். நான் ரெண்டு நம்பினேன் சார். ஒன்று டைரக்டர் நம்பிட்டேன் சார். அதுக்கு அதுவும் because அதுக்கு முன்னாடி எனக்கு இன்டர் இன்டராக்ஷன் இருந்தது அவர் கூட, அவருடைய ரைட்டிங் எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது எனக்கு. ஸோ அது டைரக்டர் நம்பினேன். அதுக்கப்புறம் வந்து டெக்னிக்கலாக வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணது வந்து பெரிய டீம் மட்டும் நாங்கள் எடுத்திருக்கோம் சார். அவங்களும் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான். சுஜித் சாருங்க கேமராமேனு, ஸ்ரீஜித் சாருங்க எடிட்டர், சிங் சினிமா சச்சின் அவங்க தான் சவுண்ட் டிசைன் பண்ணாங்க. ஸோ எனக்கு அது ஒரு கான்ஃபிடன்ஸாக இருந்தது சார் எனக்கு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து பிளஸ்டு என்னன்னா இந்த மாதிரி நடிகர்கள் எனக்கு கிடச்சிட்டாங்க இந்த படத்தில். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார். நான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் படத்தில் முப்பத்தாறு பேரை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் சார். தியேட்டர்லேருந்து நிறைய பேர் எடுத்திருக்கோம் artist. Geetha Kailasam madam, Raju sir, Rupa எனக்கு வந்து ஹைட்.
இல்லை, கீதா கைலாசம் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆர்டிஸ்ட்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆமாம் ஆமாம்.
சார் இந்த படம் இந்த படம் பண்ணும்போது நான் ரெண்டு மூணு படம் தான் சார் பண்ணியிருந்தேன்.
ஆ இல்லை சார், இந்த படம் பண்ணும்போது அப்போ அப்போது
சார்பட்டா பரம்பரை, நவரசா, லாங் பேக் இல்ல, மூணு ரெண்டு வருஷம் தானே என்ன உங்களுக்கு ஃபேமஸா தெரியும்.
அது
ரெண்டு வருஷம் படங்கள் தான். அதுக்கு ஜஸ்ட் முன்னாடி தான் முடிஞ்சது.
இது ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் பண்ண படம் சார். இது கொஞ்சம் டைம் எடுத்திருக்கு சார்.
Two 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 years two and
two ஒரு two and half years back பண்ண சார். ஆ ராஜு சார்.